ജോതി വടിവാനവനേ ആദി അരുണാചല പാതി വടിവം തന്നവനേ അർത്തനാരീശ്വരാ ജ്യോതി വടിവാനവനേ ആദി അരുണാചല പാതി വടിവം തന്നവനേ അർത്തനാരീശ്വരാ இந்த இரண்டு வரி எம்பெருமான் கனவுல எனக்கு எடுத்து கொடுத்த வரிகள் இதுக்கப்புறம் அடியேன் எனக்கு தெரிந்த ஞானத்தில் அவரையே போற்றி எழுதியுள்ளேன் நாரணனும் நான் மூகேனும் பார்த்திடாத விதியானாய் நாரணனும் நான்முகனும் பார்த்திடாத விதியானாய் நாடி வரும் அடியவர்க்கு வாழ்வு தரும் மொழியானாய் நாடி வரும் அடியவர்க்கு வாழ்வு தரும் மொழியானாய் ஜோதிவடி வா வடிவம் தந்தவனே அர்த்தநாரீஸ்வரா நரீஸ்வரா கங்கை நதி தலையில் தாங்கி கொன்றை மலர் தானும் ஜூடி கங்கை நதி தலையில் தாங்கி கொன்றை மலர் தானும் சூடி அரபு கொண்டு அரை கசைத்து திருசூலம் தான் ஏந்தி உமையாலின் கரம் பிடித்து ഉമയാലിൻ കരം പിടിച്ച് വിടേറി കാഴ്ച തന്നെ കേട്ടവരം വാരി തരും വല്ലളവൻ കേട്ടവർക്ക് കേട്ടവരം വാരി തരും വല്ലവൻ ജ്യോതി വടിവാനവനേ ആദി അരുണാചല പാതി വടിവം തന്നവനേ അർത്തനാരീശ്വരാ வாழ்பவனே எங்கள்த்திலே கொடிகண்டு நிலை திருவாயேனே எங்கள் உள்ளத்திலே கொடிகொண்டு நிலை திருவாயே வரும் காலம் எல்லாம் நமை காக்கும் தாயவனே வரும் காலம் எல்லாம் நம்மை ും തായവനെ തിരുചിറ്റമ്പലനായകനെ പൊൻ അമ്പലനെ തിരുചീറ്റമ്പല നായകനെ പൊൻ അമ്പലനെ ജ്യോതിവാ

திருவோடு எடுத்துக்கிட்டு ருத்திராட்சம் அணிஞ்சுகிட்டு உன்னை இங்கு காண வந்தோம் தஞ்சம் என்ற அடியார்க்கு அபயம் தரும் பேரழகன் தஞ்சம் என்ற அடியார்க்கு அபயம் தரும் பேரழகம் மின்னு மலை நாயகனாம் எங்கள் அருணாச்சலம் மின்னும் மலை நாயகனாம் எங்கள் அருணாச்சலம் ஜோதி വനെ ആദ്യ അരുണാചല പാതി വടിവം തന്നവനെ അർത്ഥനരീശ്വര അർത്ഥനരീശ്വരാ അർത്ഥനരീശ്വര തിരച്ചീറ്റമ്പലം നാടുടയ